ஆன்லைன் மூலமாக வீட்டில இருந்தே சம்பாதிக்கிறதுக்கான ரியல் எஸ்டேட் மற்றும் ஹோம் அப்ளைன்சஸ், வீட்டுக்கு தேவையான பொருட்களை எப்படி மொபைல் மூலமாக விற்கிறது, ஒரு யூடியூப் சேனல் எப்படி கிரியேட் பண்ணுறது, இன்ஸ்டாகிராமு, நம்ம ஃபேஸ்புக்கு, இது மாதிரி சோசியல் மீடியா மூலமாக எப்படி பொருட்களை விற்பனை செய்வதுன்னு நம்ம ட்ரைனிங் தரோம்.
குழு நான் பார்த்துக்கிறேன்.
அதுக்கு ரியல் எஸ்டேட்டுக்கு சர்டிஃபிகேட், ரியல் எஸ்டேட் ட்ரைனிங்க்கு சர்டிஃபிகேட்டும் தரோம்.
Very good.
சரியா? வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வச்சுக்கலாம். அன்றைக்கி தான் நிறைய பேர் ஃப்ரீயாக இருப்பாங்க.
வியாழக்கிழமை பாபா டே.
சொல்லுங்க, ஓகேவா? என்னைக்கு வெள்ளிக்கிழமையா வியாழக்கிழமையா?
வெள்ளிக்கிழமை வைங்க.
வெள்ளிக்கிழமை. பயிற்சி வகுப்புக்கு வரவங்களுக்கும் யாராவது கூட்டி வந்தீங்கனாலும் அவங்களுக்கும் கிஃப்ட் தரோம். சரிங்களா? வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மீட்டிங் இருக்கும். வந்தீங்கன்னா நம்ம எங்கெல்லாம் 5 மணி,
டைம் சொல்லிடுங்க, எத்தனை மணின்னு டைம் சொல்லிடுங்க.
5 to 6.
ah, evening 5 money.
5 to 6. ஒரு ஆள் வந்தாலும் ட்ரைனிங் இருக்கும், 2 பேர் வந்தாலும் ட்ரைனிங் இருக்கும். வந்தீங்கன்னா கண்டிப்பாக நான் எழுதி வச்சுக்கோங்க, மாதம் 2 லட்ச ரூபா சம்பாதிக்கிறது நான் சொல்லித்தரேன். ஏன்னா என் சேனலில் 10,000 சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. நான் மாதம் 2 லட்சம் சம்பாதிச்சிட்டு இருக்கேன்.
Very good.
Mobile மூலமாக வருமானம் சம்பாதிக்கிறான வழிமுறைகளை சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். இன்னைக்கு டெக்னாலஜி வேர்ல்டு, கஸ்டமர் முன்ன மாதிரிலாம் கிடையாது. இப்போ எல்லாம் ஆன்லைனில் தான் வராங்க, ஆன்லைனில் தான் சம்பாதிக்கிறாங்க. ஒரு உதாரணம், முதலீடே போடாம உலக கோடீஸ்வரன் அமேசான். அமேசான் ஆன்லைன் மூலமா முதலீடு போடாம உலக கோடீஸ்வரன் ஆக முடியும்னா, அதை நாம மொபைலை ஒரு பொழுதுபோக்கு சாதனமா பயன்படுத்தாம அதை ஒரு நம்ம வருமானத்துக்கான சாதனமா பயன்படுத்தணும்னு நான் சொல்றேன். சரிங்களா? வர்றவங்க பேர் கொடுத்துருங்க, வர்றவங்களுக்கு சர்டிஃபிகேட் தரோம், அது இல்லாம கிஃப்ட் தரோம். சரிங்களா? ஓகே.